ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துக்கான கார்த்திகை மாதத்தில் நாம் அடியெடுத்து வச்சிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள இப்போ சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களை ஒன்றா சேர்த்து வீட்டில் இந்த இடத்துல கட்டி தொங்க விடுறது மூலயமா உங்களோட எல்லா விதமான பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க முடியும். அது என்ன பரிகார முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பரிகாரம், என்ன தாந்திரிக முறை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு முப்பது நாட்களும் தெய்வீக வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாட்கள். ஒரு மாதத்தில் ஒரே ஒரு நாள் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு எந்த அளவுக்கு உகந்ததோ அந்த ஒரு நாளோட பலனை இந்த மாதத்தில் எல்லா நாளும் நீங்கள் பெற முடியும். ஒரு ஒரு நாளும் நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் உங்களுக்கான இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கும் போது கட்டாயம் உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் தீப ஒளி வழிபாட்டுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் என்ன வழிபாடு செஞ்சாலும் ஒரே ஒரு தீபம் நீங்கள் ஏற்றி வைக்கிறத மறக்காதீங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த ஒரு தீப திருநாள் அன்னைக்கு தான் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் வீட்டோட நிலைவாசல் படியில் ரெண்டு அகல் விளக்கும், உங்கள் வீட்டோட சமையல் அறையில், அப்புறம் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் சொல்லி எல்லா இடங்கள்லையும் மண் அகல் விளக்கை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மூலயமா இந்த மாதம் முழுக்க உங்கள் வீடு ரொம்ப பிரகாசமாக ஜொலிப்பாக இருக்கும். அதனால் லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டுக்குள்ளே அதிகமாகும். ஒரு ஒரு நாளும் விளக்கேற்றி நீங்கள் பூஜை அறையில் வழிபாடு செய்யும் போது இருளாக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஒரு கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் நீங்கள் தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன பரிகாரங்கள் செஞ்சாலும் அதுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது மற்ற மாதங்களை விட இந்த மாதத்துக்கு அதிகம். குபேரருக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கினவர் அந்த ஐஸ்வரேஸ்வரர். அந்த ஈசனை வழிபாடு செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும். அதுலேயும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு கார்த்திகை மாதம் அண்ணாமலையாருக்கு சொந்தமான மாதம். அடிமுடி தெரியாத ஈசன் திருவண்ணாமலையில ஜோதி ஸ்வரூபமா எல்லாருக்கும் காட்சி கொடுத்த ஒரு மாதம். இந்த மாதத்துல முப்பது நாட்களும் யார் ஒருத்தவங்க கட்டாயம் சிவபெருமான வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில வறுமை அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது. எளிமையான முறையில கார்த்திகை மாதத்துல நீங்க சிவபெருமான வழிபாடு செய்யலாம். அது கூட முருகப்பெருமானோட அருளையும் ஐயப்பனோட அருளையும் நீங்க சேர்ந்தும் பெற முடியும். உங்க வீடு பக்கத்துல என்ன கோவில் இருக்கோ, அது சிவன் கோவிலோ முருகர் கோவிலோ விநாயகர் கோவிலோ எந்த கோவில் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் முடிஞ்சா நீங்க போக முடியலையா உங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களை யாராவது அனுப்பி வைங்க. அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் அந்த கோவிலுக்கு போயிட்டு தினமும் ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க. இந்த ஒரு கார்த்திகை முடியறதுக்குள்ள கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வரும். எந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஒன்பது முறையிலேருந்து பதினோரு முறை வரைக்கும் அந்த கோவிலை சுற்றி வலம் வாங்க.
வலம் வரும்போது உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. சரி, இது எல்லாமே கார்த்திகை மாதத்தில் நீங்கள் தினமும் இயல்பாக பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறை. இது போக இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐந்து பொருட்களும் உங்கள் வீட்டுக்குள்ள லட்சுமி கடாட்சத்தை, ஐஸ்வர்யத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சில முக்கியமான பொருட்கள். அதுலேயும் குறிப்பாக பணவரவை ஈர்க்கக்கூடிய சில பொருட்களும் இதில் இருக்குது. இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துல சகல விதமான செல்வங்களும் தானாக தேடி வரும். பணம் காந்தம் போல ஈர்க்கப்படும். அப்படி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே தினமும் நீங்கள் உங்களோட பயன்பாட்டுக்கு, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எளிமையான பொருட்கள் தான். இதில் எல்லா பொருளும் நீங்கள் எளிமையாக இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். விலையும் ரொம்ப கம்மி தான். என்றைக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம்னா, கார்த்திகை மாதத்தில் மொத்தமாக முப்பது நாட்கள் இருக்குது. இன்றைக்கி கார்த்திகை ஒரு எட்டு தேதிக்கு மேலே கடந்து வந்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய இந்த இருபது நாட்களில் உங்களால் என்னைக்கு முடியுதோ அன்றைக்கு ஒரு நாள் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு வீட்டில் இந்த இடத்துல இதை கட்டி தொங்க விடணும். இதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் முதல் பொருள் என்னன்னா, ஒரே ஒரு கிழங்கு மஞ்சள். இந்த கிழங்கு மஞ்சள் அப்படிங்கிறது குளிக்கிறதுக்கு பெண்கள் பயன்படுத்தக்கூடிய, முகத்துக்கு பூசிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மஞ்சள். அடுத்ததாக இரண்டு மூணு எண்ணிக்கையில் ஏலக்காய், அப்புறம் இரண்டு மூணு எண்ணிக்கையில் கிராம்பு, ஒரே ஒரு துண்டு சின்னதாக நம்ம வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும், ஒரே ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக பச்சை கற்பூரம். ஒருவேளை பச்சை கற்பூரம் உங்கள்கிட்ட இல்லையா, நாட்டு மருந்து கடைகள்லையும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் சூப்பர் மார்க்கெட்லையும் கட்டாயம் இந்த பச்சை கற்பூரம் கிடைக்கும். விலையும் ரொம்ப கம்மி தான். அதை வாங்கிட்டு வந்து ரொம்ப பெருசாக பயன்படுத்தணும் கட்டாயம் கிடையாது. சின்னதாக உங்களோட விரல் நுனி அளவுக்கு இருந்தால் கூட போதும். இப்போ மொத்தமாக ஐந்து பொருட்கள் சொல்லியிருக்கோம். இது அந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, இது மங்களகரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள். மஞ்சள் வாசனை, மஞ்சளோட மகிமை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்துக்கிட்டே இருக்கும். சுபகாரிய தடைகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த ஒரு மஞ்சள். அடுத்ததாக ஏலக்காய். பணவசியத்துக்கும் ஜனவசியத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் ஒரு ஏலக்காய். அந்த ஏலக்காயில் இரண்டு மூணு எண்ணிக்கை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் நூற்றி எட்டு பொருட்கள் இருக்கு இல்லையா, அதில் முக்கியமான இரண்டு பொருட்கள் இந்த ஒரு துண்டு பட்டையும் கிராம்பும் தான். இந்த ரெண்டு பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயாரோட வாசம் அதிகமாக இருக்குமா, அதனால ஒரே ஒரு துண்டு பட்டையும் இரண்டு மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. கடைசியாக பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தோட மகிமையை பற்றி நம்மளே நம்ம வீடியோவில் பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். பெருமாளுக்கும் ரொம்ப பிடிச்சது, மகாவிஷ்ணு வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். பச்சை கற்பூர வாசனை எங்கெல்லாம் இருக்கோ அங்கே மகாவிஷ்ணு வந்து தானாக வந்து அமர்ந்துடுவார். இப்படி உங்கள் வீட்டுக்குள்ள மகாலட்சுமி கடாட்சத்தையும் மகாவிஷ்ணுவோட கடாட்சத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் தான் இந்த ஒரு பரிகாரம். கார்த்திகை மாதத்தில் என்றைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்களோ அதுக்கு முதல் நாள் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் தயார் செஞ்சு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. வெள்ளி, ஞாயிறு அப்புறம் செவ்வாய்க்கிழமைகளில் இதை செய்யறது கூடுதல் விசேஷம். அதுவும் மாலை நேரத்தில் ஒரு ஆறு மணிக்கு மேலே பூஜையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு நிறத்தில் துணி எடுத்துக்கோங்க.
என்ன நிற துணி இருந்தாலும் பரவாயில்லை, கருப்பு நிறத்தை தவிர எந்த நிற துணியை வேணாலும் நீங்கள் அதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஐந்து பொருட்கள் எடுத்து வச்சிருக்கீங்களே, குண்டு மஞ்சள், ஒரு துண்டு பட்டை, இரண்டு மூணு ஏலக்காய், இரண்டு மூணு கிராம்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம். ஒரு ஒரு பொருளாக எடுத்து அந்த நீங்கள் மூட்டைக்காக தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த துணியில வைக்கணும். வைக்கும்போது மகாலட்சுமி தாயாரையும் உங்களோட குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு ஒரு ஒரு பொருளாக எடுத்து நீங்கள் மூட்டையாக கட்ட தயார் வச்சிருக்கக்கூடிய அந்த துணி மேலே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அந்த துணியை இறுக்கமாக மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டோட நிலைவாசல், அதாவது நீங்கள் வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வரீங்கல்ல, அப்போ உங்களோட பார்வை இந்த மூட்டை மேலே பட்டுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கணும். வீட்டுக்கு உள்புறம் இந்த மூட்டையை கட்டக்கூடாது. மூட்டையை கட்டி முடிச்சுட்டு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இதுக்கு தீபதூபம் போடணும். இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் இந்த மூட்டையை நீங்கள் தயார் செஞ்சு கட்டுறீங்கன்னா அன்றிலிருந்து சரியாக முப்பது நாட்கள் கணக்கு வச்சுக்கோங்க. முப்பது நாட்களுக்கு அப்புறமா அந்த மூட்டையை பிரித்து பார்த்து அதில் என்ன பொருட்கள் இருக்கோ அது எல்லாமே சரியாக இருக்குதா, காய்ந்து போயிருக்குதா, வீணாக போயிருக்குதா அப்படின்னு மட்டும் பார்த்துட்டு காய்ந்து போயிருக்கக்கூடிய பொருட்களை மாற்றிட்டு மறுபடியும் புது பொருட்களை வச்சுடுங்க. அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா மாதத்துக்கு ஒரு முறை பிரித்து பார்க்காம இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் பிரித்து பார்க்கலாம். இந்த ஒரு மூட்டையை நீங்கள் வீட்டோட நிலைவாசல் படியில் கட்டும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பணம் நிரந்தரமாக உங்ககிட்ட தங்கும். அது அவ்வளோ சீக்கிரம் உங்கள் வீட்டை விட்டு கடந்து போகாது. அதே மாதிரி வெளியில் உங்களுக்காக வர வேண்டிய பணத்தை இந்த ஒரு மூட்டை காந்தம் போல ஈர்க்கும். ரொம்ப நாட்களாக ஒரு பண வரவுக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த பணவரவு எல்லாத்துக்கும் இந்த ஒரு மூட்டை ஒரு வழிவகையை ஏற்படுத்தும். வீட்டில் கணவரோ பிள்ளைகளோ சரியாக வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, போதிய வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு மூட்டை அந்த வருமானத்துக்கான ஒரு வழிவகையை ஏற்படுத்தும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும், வீண் விரயம் வீண் செலவு தடுக்கப்படும். இந்த மாதிரி விஷயங்கள் குறைஞ்சிட்டாலே ஒரு வீட்டுக்குள்ள பண வரவு தாராளமாயிடும். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தீப வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம். அந்த மாதத்துல இந்த ஐந்து பொருட்களை சேர்த்து நீங்கள் நிலைவாசலை கட்டுறது உங்க வீட்டுக்குள்ள கூடுதல் பலனை கொடுக்கும். முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.